அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் புடலங்காய் பிரட்டல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து புடலங்காய் சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கணும். கடலப்பருப்பு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கணும். ஒரு வெங்காயத்தை சின்ன சின்ன கட் பண்ணிக்கணும். அப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஜீரகத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள், ஆயிலு, ஜீரகம், கடுகு, உளுந்து இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஆரம்பிச்சிடுவோம். இப்போ ஆயிலை ஊற்றிடுவோம். ஊற்றி கடுகு போட்டுருவோம். கடுகு பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. உளுந்து போடுவோம். அப்புறம் வந்து ஜீரகம் போடுவோம். அப்புறம் இது கடுகு, கருவேப்பிலை, மிளகா போடுவோம். வெடிச்சிருச்சு. அப்புறமா வெங்காயம் போடுவோம். நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். வதங்கணும் பார்ப்போம். தேங்காய் வந்து எடுத்து வைக்கணும், காமிக்க மறந்துட்டேன். எடுத்து வச்சுக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள், ரெட் மிளகா போடுவோம். ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூனு உப்புத்தூள் போட்டு நல்லா வதக்கிடுவோம். பருப்பு போடுவோம். பருப்பை போட்டு நல்லா நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. பூசணிக்காய் போடுவோம். புடலங்காய் போட்டு நல்லா புடலங்காயும் அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கியாச்சு. அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். 5 நிமிஷம் ஆச்சு. ஒரு 2 ட்ரிப் நம்ம கிண்டி விட்டுருந்தோம். இந்த 3 ட்ரிப் கிண்டி விட்டுருந்தோம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் விடுவோம். ரெடி ஆயிரும். ரெடி ஆனவா 2 நிமிஷம் ஆச்சு. நல்லா நல்லா வந்துருச்சு. நம்ம தேங்காய் போட்டுருவோம். தேங்காய் போட்டு நல்லா பட்டி விட்ருவோம். ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யாருக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.